நீ என்கிட்ட தாம்மா பிறந்த, ஆனால் நீ உன் அப்பா கிட்ட மட்டும் போயிட்டேன்னா அதனால் தாங்கிக்கவே முடியாது.
அம்மா அம்மா, உள்ள என்ன பண்றீங்க?
வாப்பா, என்ன இப்படி ப்ரெஷ்ஷோட வந்திருக்க?
ஆமாம்மா, அப்படியே வந்துட்டேன் ப்ரெஷ்ஷோட. எத்தனை தடவை நீங்க இந்த ட்ரெஸ்ஸை செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அவ காலேஜ் போறாளா இல்ல நீங்க போக போறீங்களா காலேஜுக்கு?
என் பொண்ணு ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு போகிறா, அவளுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும்.
அவ பயந்தா ஓகே, நீங்க எதுக்கு இப்படி போட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? விடுங்க, அதெல்லாம் பார்த்துப்பா அவ.
சரிப்பா, நீ போய் ஃபர்ஸ்ட் பல்ல விளக்கி முடி போ.
ஆ ஆ போறேன். நீங்க சீக்கிரம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாங்க.
ஐயோ, ஏன் நம்மளுக்கு இப்படி ரொம்ப பயமா இருக்கு? ரொம்ப நர்வஸா இருக்கே. எப்படி இருக்க போதோ நாளைக்கு நாளை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கே.
என்ன மேடம், என்ன பண்றீங்க? உள்ள வரலாமா?
ஐயோ, உள்ள வாடா, கேட்டுட்டு தான் இருப்பியா?
இந்தாங்க காலேஜ் ஹீரோயின், உங்களுக்கு juice.
Anna.
First impression is the best impression. எல்லார்கிட்டையும் நல்லபடியா நடந்துக்கோ, உனக்கு நான் இருக்கேன், புரியுதா?
தேங்க்ஸ்ண்ணா, உன்னால தான் நான் கொஞ்சம் தைரியமா இருக்கேன்.
ஆ ஆ சரிம்மா, ஜூஸை குடி.
சாப்பிட்டுட்டு மறக்காம லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ, சரியா?
உன்னை விட அம்மா தான் ரொம்ப நர்வஸா இருக்காங்க போல.
ஏ போடா. ஆமா, என் பொண்ணு ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போறாள், அப்புறம் எனக்கு அப்படிதான் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
சரிம்மா, பாய். பார்த்து போயிட்டு வாடா. வாட்டர் பாட்டில், லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டல, பத்திரமா இருக்கணும், புரியுதா? ஆ எல்லாமே எடுத்துட்டேம்மா. பாய் பாய்.
ரித்திகா, சீக்கிரம் வரியா, போலாம்.
ஆ வரேன், நான் வா, கிளம்பலாம்.
பார்த்து போயிட்டு வாமா.
ஆ சரிண்ணா, நீ பத்திரமா போ.
பஸ்ல எல்லாம் பார்த்து ஏறி பார்த்து போ, சரியா?
ஆ சரி அண்ணா, நான் பார்த்து போய்க்கிறேன். பாய்.
ஃபர்ஸ்ட் டே காலேஜ் போறா, எப்படி இருக்க போறாளோ? நம்ம அம்மா கிட்ட தைரியம் சொன்னோம், ஆனா நம்மளுக்கு ஏன் இப்படி ஃபீலிங்கா இருக்குன்னு தெரியலையே.
ஹாய், உனக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜ் ரொம்ப டென்ஷனாக இருக்கு தானே? I can see that on your face, yeah. ஆமா, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயமா தான் இருக்கு. அதுதாம்மா college. But don't worry, I will be with you always. உன்னை பார்க்கவும் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. I'm Ruthika. Okay, நம்ம இனிமேட்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஓகே.